இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. 2 bedroom, hall, kitchen, bike parking, car பார்க்கிங்கோடு வந்துடும். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம். வீடு தனி வீடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்ரு வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமனோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். ரெண்டுமே நார்மலான பெட்ரூம் தான். கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன். அது போக ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு. ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும் வெஸ்டர்ன் டாய்லெட்டோட. ஒத்தி அமௌண்ட்டு 6 லட்சம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். லீஸ் வந்து 2 வருஷத்துக்கு போடுவாங்க. தனி வீடு. பெட்ரோல் சார்ஜ் வந்து இதுக்கு 200 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீடு வந்து திருப்பாலையில் இருக்குது.